மனிதர்கள் எப்பொழுது எளிமையாக வாழ்வார்கள் தெரியுமா? குறைவான உணவு சாப்பிடணும். அப்போ தான் வந்து பட்டினி கிடக்கணும். குறைவான உணவு சாப்பிடணும். அப்போ எப்போ உணவு உற்பத்தி உனக்கு குறைவாக இருக்கணும். அப்போ தான் நீ குறைவாக சாப்பிடுவ, பட்டினி கூட கிடப்ப. வருஷத்தின் எல்லா நாட்களும் எல்லா நாளும் உனக்கு உணவு கிடச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருக்குன்னு சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த இயந்திர அறிவியல் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்துரும். அதுக்கப்புறம் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. மின்சாரம் இல்லாத, தொழிற்சாலை இல்லாத உலகம் வரப்போகுது. அப்போ வந்து மனிதர்களால் வந்து அவங்க உடல் உழைப்பால் மட்டும்தான் உணவை உற்பத்தி செய்வார்கள். இந்த மின் மோட்டார்கள் எதுவுமே இருக்காது. அப்போ குறைந்த அளவு தண்ணீர் பயன்படுகிற ஒரு எளிமையான விவசாயத்தை தான் செய்வாங்க. எப்போதும் அவங்களுக்கு வந்து டெய்லி காய்கறிகள் பழங்கள்லாம் கிடைக்காது. காய்கறி பழங்கள் கிழங்குகள்லாம் கிடைக்காது. அப்படி இல்லாத போது பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இலைதழைகளை இலைதழைகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். இப்படிப்பட்ட காலம் வரப்போகுது. தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. இன்றைக்கி இருக்கிற வியாபாரம் விற்பனை இதெல்லாம் இனிமேல் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க வேறு வழியே இல்லாமல் எளிமையாகத்தான் வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து குறைவான உணவு தான் கிடைக்கும். நம்ம நம்மளே ஏன் நான்லாம் அந்த மாதிரி இருந்திருக்கோம். குறைவான உணவு, சாப்பாடு போட்டு போதும் இதோடு நிறுத்திக்கோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சாப்பாடு நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்குது. யாரும் வேணுமா இன்னும் வேணுமான்னு கேட்குறாங்க. ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாடெல்லாம் வச்சாங்கன்னா இதோடு நிறுத்திக்கோ, சாப்பாடு இதோடு நிறுத்திக்கோ அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வேளை தான் வந்து சோறு கிடைக்கும், அரிசி சோறு கிடைக்கும். அப்புறம் மற்ற வேளை வந்து சோளக்காடி அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதுவும் ஒரு வேளை தான் கிடைக்கும். இடையிடையே சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் நாங்கள் காடுகளில் போய் அந்த குட்டை தக்காளி, கோவை பழம், இந்த மாதிரி காடுகளில் செடிகளில் இருக்கிற பழங்கள் ஏதாவது திங்கிறதுக்கு இருக்கான்னு அந்த மாதிரியான தேடல் அதனால தான் இருந்தது. வீட்டில் உணவு குறைவாக இருந்ததால் காடுகளில் செடிகளில் போய் உணவை நாங்கள் தேடி சாப்பிட்டுட்ருப்போம். அந்த மாதிரியான ஒரு வழக்கம் வந்து கடந்த. அதனால் இனிமேல் எதிர்காலத்தில் மக்கள் எளிமையாகத்தான் வாழ்வாங்க. இயந்திர அறிவியலும் செயலிழந்த பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும்போது மக்கள் தங்கள் உடல் உழைப்பால் தான் உணவை உற்பத்தி செய்வார்கள். அப்படி இருக்கும்போது மின் மோட்டார்கள் எதுவுமே கிடையாது. அதனால் கையால் ஏற்ற இறைச்சி ஏற்ற அரைக்கிற வழக்கம், இந்த மாதிரியான வழக்கம், கையால் இறைச்சி இந்த இப்படி நீங்கள் நிறைய தண்ணீரை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது. குறைவான தண்ணீரை தான் விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். அப்போ குறைவான தண்ணீர் தேவைப்படுகிற ஒரு விவசாயத்தை தான் நீங்கள் செய்வீங்க. வருடத்தின் அனைத்து நாட்களும் உங்களுக்கு உணவு கிடைச்சிக்கிட்டு இருக்காது. வருடத்தின் அனைத்து நாட்களும் தினமும் உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் தான் உற்பத்தி பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வியாபாரம் விற்பனை வியா வியாபாரிகிட்டேருந்து வாங்க முடியாது. யாரும் விற்பனை செய்ய மாட்டாங்க. பணம் எனும் நடைமுறை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கிடையாது. இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். இப்படி இருக்கும்போது அந்த உலகத்தில் நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, குறைவாக தான் சாப்பிடுவீங்க. ஒரு சிக்கனமாக சாப்பிடுவீங்க, பார்த்து பார்த்து சாப்பிடுவீங்க, எதையும் வீணாக்க மாட்டீங்க. சில தோல்களை கூட, ஆரஞ்சு பழ தோல்களை கூட விடாமல் சாப்பிடுவீங்க. அதை போடக்கூடாது, ஏன்னா அதையும் அதையும் எதுக்கு போடுவானே, அதையும் வயிறு நிறைக்கும்ல, அப்போ அந்த மாதிரி பார்ப்பீங்க. இன்றைக்கி எந்த சில பழங்களோட தோல், இப்போ உதாரணத்துக்கு வந்து தர்பூசணியோட தோலை கூட நீங்கள் சாப்பிடுவீங்க.
அது தோலை விட்டுட்டு உள்ளே உள்ளதான் நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம நிறைய சாப்பிட வேண்டியதை வீணாக்குறோம். அன்றைக்கி இன்றைக்கி காரணம் நிறைய உணவு கிடைக்கிறதுனால அதை சாப்பிட வேண்டிய கட்டாயம் நமக்கு இல்லை. அதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரும்போது மனித உடல் உழைப்பால் தான் உணவை உற்பத்தி செய்யும்போது அப்போது உணவு உற்பத்தி ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். கோடை காலங்களில் வந்து நமக்கு உணவு கிடைக்காத சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து அடிக்கடி பட்டினி கிடக்க வேண்டிய நிலைமை இருக்கும். குறைவாக சாப்பிடுவோம். அப்போ அதனால என்ன ஆகுனா நம்மளால் தொடர்ந்து கடினமாக உழைக்க முடியாது, அதிகமாக சத்தமாக பேச முடியாது, பேச்சே நமக்கு குறைஞ்சி போயிடும். குறைவாக சாப்பிடும்போது குறைவாக தான் நம்ம பேசுவோம். குறைவாக பேசும்போது என்ன ஆகும், நிறைய பிரச்சனைகளே இருக்காது. மனிதர்கள் இன்றைக்கி நிறைய பேசுகிறாங்க, சத்தமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நிறைய உணவு சாப்பிட்றதுனால தான். அதனால தான் சண்டைலாம் போட்டுக்கிறாங்க. ஏன்னா உனக்கு நிறைய சாப்பாடு, அது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த நெல், அரிசி, கோதுமை, சோறு சோறு தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுனால நீ அந்த அளவுக்கு அதிகமான வலிமையை வச்சு சண்டை போடுற, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுற, கத்துற, ஆ ஓன்னு கத்துற, மைக்கு உனக்கு சாதாரண கத்துதல் பத்தலாம், மைக்கு வேற கண்டுபிடிச்சி கத்துற. அளவுக்கு அதிகமான வலிமை தான் காரணம். அதனால் இந்த கத்துறது இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் இல்லாமல் போயிடும். குறைவ குறைந்த அளவு உணவு, இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழந்துடும், தொழிற்சாலைகள் செயலிழந்துடும், மின்சாரம் செயலிழந்து விடும். அப்போ தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போது அவங்கவுங்க உணவு அவங்களே உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போ அவங்களால தினசரி அவங்க காய்கறி பழங்களை வந்து சாப்பிட முடியாது. குறைந்த அளவு தான் அவங்க சாப்பிடுவாங்க, குறைந்த அளவு தான் உற்பத்தி செய்ய முடியும். சில நாட்கள் இலைகளை சாப்பிடுவார்கள், சில நாட்கள் பட்டினி கிடப்பாங்க. இந்த மாதிரி பட்டினி கிடக்கிறது, குறைவாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சிக்கனமாக சாப்பிட்றது. ஆனால் பகிர்ந்து உண்ணுவார்கள், கிடைப்பதை பகிர்ந்து உண்பார்கள். கொடுத்துட்டு எல்லாரும் எல்லாருமே ஏற்றத்தாழ்வே இருக்காது. அவங்க நிறைய சாப்பிட்றவங்க, இவங்க அப்படியெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரப்போகுது. எல்லாருமே ஒரே மாதிரியான சாப்பாடு. சா பட்டினி கிடந்தாலும் எல்லாரும் கிடப்பாங்க, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் எல்லாருமே கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பிடும்போது எல்லாருமே நிறைய சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை வரப்போகுது. அப்போ மனிதர்கள் எளிமையாகத்தான் வாழ்வாங்க பெரும்பாலும். நிறைய சாப்பிடும்போது ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ச நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அதே வந்து மற்ற உணவு குறைவாக கிடைக்கும்போது கொஞ்சம் சோர்வாக இருப்பாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க, மெதுவாக நடப்பாங்க, மெதுவாக உழைப்பார்கள், படுத்து கிடப்பார்கள். ஏன்னா உணவு இல்லை. அந்த நேரத்தில் போய் நீ ஆ ஊன்னு வேலை பார்த்தோன்னா இன்னும் உனக்கு ரொம்ப சோர்வாகும். அதனால் வேறு வழி இல்லாமல் படுத்து கிடப்பாங்க, உட்காந்து கதை பேசுவாங்க. இந்த மாதிரி வழக்கம்லாம் வரும். இன்றைக்கி நாம் வந்து உட்காந்து கூட கதை பேச மாட்டேன்றோம். காரணம், நம்ம நிறைய சாப்பிட்றதுனால உடம்புல அளவுக்கு அதிகமான ஆற்றல், அதனால் எதையாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மனிதர்களிடம் பே உட்காந்து சும்மா பேசுவதற்கு நமக்கு வந்து நேரமும் வாய்ப்பும் அது இல்லாமல் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். உடம்புல தெம்பு அதிகமாக இருக்குது நிறைய சாப்பிட்றதுனால. அதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரும்ல இந்த இயந்திர, அப்போ நமக்கு வந்து உணவு உற்பத்தி குறைவு. உடல் உழைப்பால் தான் உணவை, நமக்கு தேவையான உணவை அவரவர் உற்பத்தி செய்ய வேண்டும். அப்போ உணவு குறைவாக இருக்கும். உணவு சில நாள் கிடைக்காம போகும், பட்டினி கிடக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதிகமாக ஆடம்பரமாக சாப்பிட மாட்டாங்க, சிக்கனமாக தான் சாப்பிடுவாங்க, குறைவாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த மாதிரி உணவை தான் சாப்பிடுவாங்க. அரிசி, கேழ்வரகுலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உணவுகள் வந்து மென்மையான ஆற்றலை தான் தரும்.
அதுவே அவர்களது வேகத்தை குறைத்துவிடும். மென்மையானவர்களாக மனிதர்களை மாற்றிவிடும். வன்மையா வன்முறை என்பதே இருக்காது. வன்மையானவர்களாக மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் எதிர்காலத்தில். அவர்களுடைய உணவுகள் மாறும்போது அவர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். மனிதர்கள் வன்மையானவர்களாக இருப்பதற்கு நாம் உண்ணுகிற இந்த உணவு தான் காரணம். அரிசி, கோதுமை, கேழ்வரகு, உப்பெல்லாம் போட்டு சமைச்சு நிறைய உணவு சாப்பிட்றோம். இந்த மாதிரி வன்மையான உணவுகளை நிறைய சாப்பிட்டுட்ருக்கோம். பட்டினியே கிடக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு உணவு அதிகமாக இருக்குது. அதனால தான் மனிதர்கள் வன்மையானவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த உணவு, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவு எதிர்காலத்தில் மனிதர்கள் சாப்பிட மாட்டார்கள். அதனாலே அவர்கள் மென்மையானவர்களாக ஆகிவிடுவார்கள். அதுவும் அடிக்கடி நிறையாவும் சாப்பிட முடியாது. இதெல்லாம் பழங்கள், காய்கறிகள்லாம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். கிழங்குகள், கீரைகள், இலைத்தழைகள் உப்பு போடாமல் பச்சையாக சாப்பிடும்போது, பச்சையாக வேக வச்சோம், ஆனால் உப்பு போடக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்கள் மென்மையாக கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க, மென்மையாக தான் இருப்பீங்க, சோர்வாகவும் இருப்பீங்க, ரொம்ப கடினமாக உழைக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான உணவில் ஏற்படுகிற மாற்றம் இருக்குல்ல, அது வந்து மனித வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ம உணவு மாற்றம் தான் மனித வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்துக்கு காரணமாக இருக்க போகிறது. மனிதர்கள் எதிர்காலத்தில் மென்மையாக இருப்பதற்கு அவர்கள் உணவு முறையில் ஏற்படுகிற மாற்றம் தான் காரணம். இப்படி ஒரு மாற்றம் எதிர்காலத்தில் வரப்போகிறது. எளிமையானவர்களாக மனிதர்கள் இதனால் தான் மா சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா சண்டை போடுறதுக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அன்பு செ அப்போ எதிர்காலத்தில் சண்டை போட மாட்டாங்க. அன்பு செலுத்து அன்பு செலுத்த போகிறார்கள். அன்பு செலுத்துவதற்கு மென்மையான ஆற்றல் போதும். மென்மையான சண்டை போடாமல் சமாதானத்தை ப க எப்படி கடைபிடிப்பது என்பதை இப்பொழுது மனிதர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதாவது உரிமை இருந்தால் சண்டை போடுவாங்க, அவங்க ஏற்றுக்கிட்டால் தான் சண்டை போடுவாங்க. இனிமேலாம் கோமா அவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. ஒன்று திணிக்க ப திணிக்க மாட்டாங்க. கோபத்தையோ எதையும் திணிக்கக்கூடாது. வன்முறைங்கிறது என்ன தெரியுமா? திணிக்கிறது தான். ஒரு அப்பாவாக இருந்தால் கூட ஒரு பையன் மேலே கோபப்படுறான்னா அந்த பையன் ஏற்றுக்கிறானா, தன்னுடைய கோபத்தை ஏற்றுக்கோ ஏற்றுக்கிற அளவுக்கு தான் அதை வந்து அந்த குழந்தைக்கு அந்த அந்த கோபத்தை கொடுக்கணும். நீ நீ கோபப்படுறத அந்த குழந்தை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது நீ அதை அந்த கோபத்தை அந்த குழந்தை கொடுத்தா உங்கள் மேலே வெறுப்பு வந்துடும். அதனால் உங்கள் பிள்ளையாக இருந்தாலும் நீங்கள் படுகிற கோபத்தை தன் பிள்ளை ஏற்றுக்கொள்வாள், ஏற்றுக்கொ விரும்புவாங்க, ஏற்றுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். மென்மையாக அந்த கோபத்தை கொடுக்க வேண்டும். மறந்து போகிற அளவுக்கு அடுத்த நிமிஷம் அதை மறந்து போயிடணும். அந்த வன்மையாக நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினா அந்த குழந்தையால் அதை மறக்க முடியாது. உங்களை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, உங்களை பார்த்தா விலக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. அதனால் இனிமேல் மனிதர்கள் எளிமையாகத்தான் வாழ்வார்கள்.